அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்கிறோம்னா, மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்திருக்கிறார், வரப்போகிறார். அதாவது எப்போ வராரு அப்படின்னா, இந்த 2025 மே மாதம் 11ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படியும் மே மாதம் 14ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படியும் வருகிறார். இது என்ன சார் பஞ்சாங்கப்படி மாறுறாரு அப்படின்னா, ஒரு தேதி இது ஒரு தேதி அது ஒரு தேதி இருக்குன்னு இதை பத்தி நிறைய வீடியோஸ் நம்ம பேசியிருக்கிறோம். பட் என்ன இருந்தாலும் ஒரு கிரகங்கள் மாறுதுன்னா அதுக்கு ஒரு மாசம் முன்னாடி பின்னாடி இருந்து அதனுடைய எஃபெக்ட் வந்து நல்லா தெரியும். ஸோ அந்த வகையில வந்து மிதுன ராசிக்கு வந்த குரு பகவான் யார் யாருக்கு எப்படி நன்மைகளை செய்வார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த வருஷத்துக்கு ஒரு முறை மாறும்போது வாழ்க்கையே வந்து ஒரு மாற்றங்களை மாத்து மாத்து மாத்துன்னு மாத்திடுவார். ஒவ்வொரு ராசிக்காரையும் வருத்தமான இருக்கக்கூடிய ராசியை மகிழ்ச்சியாக ஆக்கிடுவார், மகிழ்ச்சியான இருக்கக்கூடிய ராசிகளை வருத்தமாக்கிடுவார். இது மாதிரி அவர் செய்வதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். ஸோ அந்த வகையில வந்து இந்த மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்ததுனால யார் யாருக்கு அதிக மகிழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ராசிக்கு அதிக மகிழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொடுக்கிறார். அதாவது பொருள் வரவு வந்து நிறைய வருகிறார். அதாவது ரிஷப ராசியினுடைய தனஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சரிப்பதனால தனம் என்கின்ற ஒரு பண விஷயங்கள்ல வந்து பிரச்சனைகள் வந்து இதுவரைக்கும் இருந்த பிரச்சனை இனி வந்து குறைந்திருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனையே இல்லாமல் போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக அவர் யாருக்கு அதிக நன்மையை தருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிகமான நன்மையை தருகிறார். அவங்களுக்கு வந்து திரவிய லாபம், அதாவது பொருள் வந்து நிறைய பண வசதிகள், பொருட்கள், கமாடிட்டிஸு இது மாதிரி வகையில வந்து டெவலப்மெண்ட்டை நிறைய கொடுக்கிறார். எதிர்பாராத ஒரு டெவலப்மெண்ட்டை கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு தருகிறார். அடுத்தபடியாக துலா ராசிக்காரர்களுக்கு நிறைய சொத்துக்களையும் சுகங்களையும் மகிழ்ச்சியையும் மனமகிழ்ச்சியையும் 9ஆம் இடத்துல குரு வருது அவருக்கு. துலா ராசிக்காரர்களுக்கு 9ல குரு, ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு வாங்க. அப்படின்னா என்ன கஷ்டம் வந்தாலும் எதுவுமே கண்ணுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியது தான் 9ல இருக்கக்கூடிய குரு. ஏன்னா 9ல இருக்கக்கூடிய குரு வந்து தனது 5வது பார்வையாக துளாராசியை பார்ப்பதனால துளாராசிக்காரர்களுக்கு கொண்டாட்டத்துக்கு அளவே இல்லாமல் இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்தபடியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி, குருவினுடைய நேரடி பார்வையிலே இருக்காங்க.
சிநேகங்கள், என்னென்ன சிநேகங்கள் இருக்கிறதோ அத்தனை சிநேகங்களும் டெவலப் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். நட்பு ரீதியாக மனைவி கணவன் மனைவி உறவுகள் பலப்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அடுத்தபடியாக கும்ப ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் குருவினுடைய 9வது பார்வை நேரடி பார்வை கும்பராசி மேல படுறதுனால கும்பராசிக்காரர்களுக்கும் கொண்டாட்டத்துக்கு அளவே கிடையாது. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மிதுன ராசிக்கு வந்த குரு பகவான் ரிஷப ராசிக்காரர்களையும் சிம்ம ராசிக்காரர்களையும் துலா ராசிக்காரர்களையும் தனுசு ராசிக்காரர்களையும் கும்ப ராசிக்காரர்களையும் அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுத்து மனமகிழ்ச்சியை கொடுத்து இந்த வருஷம் முழுக்க இந்த 2025 மே மாதத்திலிருந்து அடுத்த மே மாதம் வரை 2026 மே மாதம் வரை சொல்லனா சந்தோஷத்திலே ஆழ்த்த போகிறார் என்று அர்த்தம். இந்த மேற்கூறிய இந்த 5 ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுல கல்யாணம் நடக்காம இருந்துச்சுன்னா கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். வீடு கட்டணும்னு ஒரு சிந்தனை இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள், கார் வாங்க வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவர்களுக்கு கார் வாங்க வேண்டிய வாய்ப்புகள், நிலம் வாங்க வேண்டிய சிந்தனை உள்ளவர்களுக்கு நிலம் வாங்க வேண்டிய வாய்ப்புகள், இப்படியாக அவங்க என்ன நினைக்கிறார்களோ சந்தோஷத்திற்கு இதுதான் சந்தோஷம் தரும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது அவர்களால் வாங்க முடியும் இந்த காலகட்டங்கள்ல அப்படின்னு நம்ம நிச்சயமாக சொல்ல முடியும். அப்போ மிதுன குரு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் துலா ராசிக்காரர்களுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் அளவுக்கு அதிகமான தன் சக்தியை மீறிய பயங்கரமான ஒரு நன்மைகளை அவர் செய்ய காத்து கொண்டு இருக்கிறார் என்று மிகையல்ல. அப்போ மீதி இந்த சார் இந்த 12 ராசியில இந்த 5 ராசியை மட்டும் தூக்கி வச்சு பேசிட்டீங்களே, மித்த ராசிலாம் என்ன ஆகிறது அப்படின்னு நீங்க கவலைப்படுவது எனக்கு தெரியுது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்றாலும் குருவினுடைய பார்வைப்பட்ட ஸ்தான பலங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ உதாரணமாக பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னு வச்சுங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 3ஆம் இடத்திலே மறைகிறார். ஆனாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு வந்து மனைவி வகையில பார்ட்னர் வகையில ஒரு மகிழ்ச்சியை தரும். பாக்கியஸ்தானம் வலுவருவதால் அனுபவ பாத்தியதைகள் அதிகமாக வரும். லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதனால் எதிர்பாராத லாபங்களும் கிடைக்கும். ஆக இப்படியாக மேஷ ராசிக்கு பெனிஃபிட் உண்டு. அடுத்தபடியாக மிதுன ராசிக்கு வருவோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியிலேயே குரு இருக்கிறார் அப்படின்னு கணக்காகுது. அப்ப ஜென்ம ராசியிலே குரு இருக்கும்போது சுய கௌரவத்தை அதிகமாக பார்ப்பார்கள்.
அப்போ அதிகமாக பிஸியாக இருப்பார்கள், நிறைய தலைக்கு மேல வேலை இருக்கும், ஆனதுனால வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பார்கள். அப்படி இருந்தாலும் அவர்களுக்கு பிள்ளைகள் ஸ்தானத்தை குரு பார்ப்பதனால பிள்ளைகள் வகையில மகிழ்ச்சியையும், மனைவி மக்கள் வகையில மகிழ்ச்சியையும், சந்தோஷத்திற்கு பாக்கியத்திலே மகிழ்ச்சியையும் இவருக்கு கண்டிப்பாக வழங்க குரு பகவான் காத்து கொண்டிருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து விரயத்தில குருவாக இருக்கிறார், பன்னெண்டாம் இடத்துல குருவாக இருக்கிறாரேன்னு பயப்பட வேண்டியதில்லை. பன்னெண்டாம் இடத்து குரு வந்து நல்ல சுப செலவுகளை நமக்கு கொடுக்கிறார். சுப செலவுனா என்ன? வீடு வாங்கணும்னா சுப செலவு, கார் வாங்கணும்னா சுப செலவு, கல்யாணம் பண்ணணும்னா சுப செலவு, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுவது சுப செலவு. இப்படி சுப காரியங்களுக்காக செலவுகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அதுவும் மட்டற்ற மகிழ்ச்சியை தரும். இதனால புதிய வீடு கட்டுபவர்களுக்கு கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக இப்பொழுது கை வச்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக வீடு கட்டி முடியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்தபடியாக கன்னியா ராசிக்கு வருவோம். கன்னி ராசிக்கு குரு பகவான் வந்து 10ஆம் இடத்திலே இருக்கிறார். அப்போ பதவி மாற்றங்கள் வருமா? வரத்தான் செய்யும் கண்டிப்பாக. 10லே குரு பதவி மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 10ஆம் இடத்துல குரு பகவான் வந்தார் என்றால் பதவி மாறும். அப்படி என்றால் சிலருக்கு வந்து இருக்கிற பதவி போயிடுமான்னு சிலர் பயப்படுவான். சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து சஸ்பென்ஷன் ஆர்டர் ஆகுமா, டிஸ்மிஷல் ஆகுமான்னு ஒரு பயம் வரும், அன்எம்ப்ளாய்மெண்ட் ஆகுமான்னு ஒரு பயம் வரும். பட் எது நடந்தாலும் கண்டிப்பாக உடனே அதுக்கு மாற்றம் உண்டு. அப்போ வேற ஒரு இடத்துல ரீப்ளேஸ் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, டிரான்ஸ்ஃபர் யாருக்குன்னா கொடுத்தாங்கன்னா அதை கண்ணை மூடின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ப்ரொமோஷன் கொடுத்தாங்கன்னா கண்ணை மூடின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஆகவே வந்து மாற்றத்தை வேணான் என்று சொல்வதை விட எந்த ஊரு போட்டாலும் ஓகே என்று சொல்வதுதான் சிறப்பை தரும் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தபடியாக நம்ம விருச்சிக ராசிக்கு வருவோம். விருச்சிக ராசிக்கு வந்து குரு பகவான் அஷ்டம குருவாச்சே அப்படின்னு நமக்கு தெரியும். அஷ்டம குரு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா மறதியை தருவார், மனமயக்கத்தை தருவார், நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டிய நேரத்திலே செய்யாமல் தவிர்த்து விடுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சமயோசித புத்தியை கெடுத்து விடுவார். இதுதாங்க அஷ்டம சனி, அஷ்டம குருவோட அஷ்டம குரு விருச்சிக ராசிக்கு. பட் இருந்தாலும் விருச்சிக ராசியினுடைய குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார், சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ குடும்பமும் சுகமும் பஞ்சமில்லாமல் இருக்கும். அதை விட மிக முக்கியம், அயன சயன போக பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதனால நன்றாக தூங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். அப்ப நன்றாக தூக்கம் இருப்பதனாலே ஒரு சந்தோஷத்துக்கு அளவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு வருவோம். மகர ராசிக்கு குரு ஆறிலே குரு வருகிறார். ஆறிலே குரு ஊரிலே பகை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆறுல குரு வந்தா ஊர்ல பகை வந்துருமா? ஆமா, வரத்தான் செய்யும். ஏன்னா உங்களுடைய டெவலப்மெண்ட்டை பார்த்து ஊர்ல இருக்கிறவங்க பொறாமைப்படுவார்கள். மகிழ்ச்சி. ஏன் காரணம் என்னன்னா, உங்களுடைய ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு குரு பகவானுடைய பார்வைப்படுகிறது. அப்போ 10ஆம் இடத்துல குரு பகவான் பார்வைப்படுறதுனால, துளாராசி மேல படுறதுனால, உங்க ராசிக்கு 10ஆம் இடம் துளாராசி, அங்க குரு உங்களுடைய ராசிநாதன் வேற உச்சம் பெறக்கூடிய இடம். அப்பேற்பட்ட இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு தொழில் ஸ்தானம் இந்த வருஷம் அருமையாக மிக மிக பிரமாதமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. அப்போ இதை பார்த்தே உங்களுக்கு வந்து பொறாமைகள் வந்து உங்களை மீண்டும் பொறாமைப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, உங்க குடும்பஸ்தானத்திலே வந்து குரு பார்வைப்படுவதனால குடும்பம் வந்து தல தல தலன்னு இருக்கும். அப்போ குடும்பம் குதூகலமாக இருக்கும். தூக்கம் படுத்தால் தூக்கம் வரும். இந்த ரெண்டுமே பணமும் வரும், தூக்கமும் வரும், குடும்பமும் சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை குரு பகவான் மெயின்டைன் பண்ணுவதனால உங்களுக்கு மகிழ்ச்சி நிச்சயமாக உண்டு என்று சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மீனராசி. மீன ராசிக்காரர்களுக்கு வந்து குரு பகவான் சுகஸ்தானத்திலே இருக்கார். அப்போ ராசிநாதன் ஆகி இருக்கிறார். அப்ப ராசிநாதன் 4ஆம் இடத்திலே பிரவேசம் பண்ணுவது சுகத்தை தேடி நீங்கள் செல்ல வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ எங்க எத்திர எத்திர சுகம் தத்திர தத்திர பிரத்யேகி அப்படின்னு வாங்க. எங்கெங்க சுகம் கிடைக்கிறதோ அங்கங்க நமக்கு சந்தோஷம் தரும். அப்ப சுகம் தரக்கூடிய இடங்கள் அனைத்தும் சந்தோஷத்தை தரக்கூடிய இடங்களாக உங்களுக்கு மாறும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக உங்களுடைய ஜீவ அயனசயன போக ஸ்தானத்தை வேற குரு பார்க்கறதுனால சந்தோஷத்திற்கு அளவு கவலை இல்லை என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, உங்களுடைய 10ஆம் வீட்டை வேற குரு பார்க்கிறார். அப்ப 10ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால தொழில் ஸ்தானம் வந்து ஸ்திரமாக இருக்கிறது. தொழில் ஸ்தானத்திலே ஒரு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. ப்ரொமோஷன் வராதவர்களுக்கு ப்ரொமோஷனை தருகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ இது வரைக்கும் தொடர் வியாதிகள், உங்களுக்கு தொடர் வம்பு தும்பு வழக்கு கேஸு கோர்ட்டு கேஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து பைசலாகி கிளியர் ஆகி ஒரு செட்டில்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகளும் தருகிறது என்பது நம்ம இந்த மிதுன குரு வந்து இவ்வளவும் செய்வார். சார், மிதுன குரு இவ்வளவும் செய்வாரா? மிதுன குருவாச்சே, மிதுன குருவே வந்து குரு வந்து மிதுன ராசியிலே புதனுடைய வீட்டிலே அங்க பகை பெறுகிறாரே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பகை பெறல, அங்க வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறார். அங்க இருக்கிறனுடைய ரிசப்ஷனிஸ்ட் அந்த புதன் வந்து குருவை வரவேற்கிறார். ஆனால் குரு தான் அந்த வரவேற்பை எடுத்துக்கொள்வதில்லை அப்படின்னு இதுக்கு புராண காரணங்களும் பல உண்டு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். பட் எது எப்படியோ மிதுன குரு அருமையான ஒரு சுகங்களை நம்ம 12 ராசிகளுக்கும் அதிகமாக தருகிறார் என்பதை நம்ம பார்த்தோம். உங்களுக்கு இந்த குரு மிதுன குரு நிறைய சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியையும் தர வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்து பார்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.